விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து வயநாடு நிலச்சரிவு பேரிடர் நிவாரண நிதியாக ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள காசோலையை வழங்கினோம். அந்த பெருந்துயரத்திற்காக எமது வேதனையை முதல்வரோடு பகிர்ந்து கொண்டோம். நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரோடு இந்த நிலச்சரிவில் புதையுண்டு போனார்கள். கேரள அரசு விரைந்து மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இதுவரையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களின் உடல்களை மீட்டெடுத்திருக்கிறது. காணாமல் போனவர்கள் உட்பட நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கக்கூடும் என தகவல்கள் கூறுகின்றன. மிக பெரும் துயரம். உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையில் இந்திய அரசு இந்த பேரிடருக்கு உரிய நிவாரணத் தொகையை வழங்கவில்லை என்பது கூடுதல் கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. அண்மையிலே நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பீகார், உத்தரகாண்ட் போன்ற வடமாநிலங்கள் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட சூழலில் அவர்களுக்கான நிவாரண நிதியை ஒதுக்கீடு செய்து நிதியமைச்சர் மக்களவையில் அறிவிப்பு செய்தார். ஆனால் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் ஆண்டுதோறும் நடைபெறுகிற இத்தகைய பேரிடர் துயரங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்கவில்லை, அதில் அக்கறை காட்டவில்லை என்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதாக உள்ளது. மக்களவையில் இதை நாங்கள் சுட்டிக்காட்டி கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு ஒரு சார்பாக நடந்து கொள்ளும் போக்கை கைவிட வேண்டும். இதுபோன்ற பேரிடர் பெருந்துயரங்களை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிற போது தேசிய பேரிடர் என அறிவிக்க சட்டத்தில் இடமில்லை என்று இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் பதில் தருகிறார்கள். அப்படி என்றால் அதற்குரிய சட்டத்தில் உரிய திருத்தம் செய்து பெரும் பாதிப்புகளை, ஈடு செய்ய இயலாத பாதிப்புகளை, இயற்கை பேரிடர்களை தேசிய பேரிடர் என அறிவிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
கேரளாவுக்கு நேர்ந்திருக்கிற இந்த பேர் பெரும் பாதிப்பு, பெரும் துயரம் ஈடு செய்ய இயலாதது. இதுபோன்ற பேரிடர்களை முன்கூட்டியே கண்காணித்து கவனித்து உயிர் சேதங்களை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளில் ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட பேரிடர்கள் நிகழ்கின்றன. புயல், மழை, வெள்ளம், நிலநடுக்கம் போன்றவை நிகழ்கிற போது பெருமளவில் உயிர் சேதங்களை தடுக்கிறார்கள், உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அதுபோல இந்தியாவில் மலை பிரதேசங்கள் உள்ள மாநிலங்களில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுகிறது, நிலநடுக்கம் ஏற்படுகிறது, உயிர் சேதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றை முன்கூட்டியே கண்காணித்து உரிய தடுப்பு நடவடிக்கைகளை, அதாவது உயிர் சேதத்திலிருந்து மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கைகளை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ளவில்லை என்பது கவலை அளிக்கிறது. ஆகவே இதற்கென்று உரிய வல்லுநர் குழுவை அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்போடு இருந்து கண்காணிப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தென்னிந்திய மாநிலங்கள் வெகுவாக புறக்கணிக்கப்படுகின்றன. தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரு மாநிலங்கள் கூடுதலான புறக்கணிப்புக்கு ஆளாகின்றன. இந்த ஓரவஞ்சனை, பாரபட்சம் கூடாது என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. முதல்வருடன் நிகழ்ந்த சந்திப்பு ஆறுதல் அளிக்கிறது. ஏராளமானவர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள் என பல தரப்பை சார்ந்தவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு நிதியை திரட்டி இரண்டு லட்சம், ஒரு லட்சம் என்கிற அளவில் கூட வந்து நிவாரண நிதியை வழங்குவது ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஆகவே இந்த பேரிடரிலிருந்து கேரள கேரள மாநிலத்தை பாதுகாப்பதற்கு அனைத்து தரப்பாரும் ஜனநாயக சக்திகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
Okay sir, thank you.